Venkat Prabhu டைரக்ட் பண்ணுறாரு. வெங்கட் பிரபுவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்துட்டு கதை இறக்குமதி பண்ணுறது தான் வேலை. பணம் ஒரு டார்கெட்டாக இருக்கும் அவருடைய கதைகளில். அது தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம். மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு கொரியன் படத்துடைய உல்ட்டா தான். அது ஒரு படம் மட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கான்செப்டாக இருக்கும். மற்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்துட்டு கான்செப்டாக வச்சு தான் அவர் எல்லா படமும் பண்ணியிருப்பார். இந்த கோட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது நினைக்கிறேன் will Smith நடித்து வெளியே வந்த ஜெமினி மேன் அப்படிங்கிற படத்துடைய தழுவல் அப்படிங்கிறாங்க. அந்த படத்துடைய தழுவல் மட்டும் சொல்ல முடியாது, விஜயோடைய பல படங்கள் தழுவல் படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் சொல்லி சொல்லலாம். உதாரணத்துக்கு சமீபத்தில் வெற்றி அடைஞ்ச தெறி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் தமிழில் வெளியான சத்திரியன் படத்துடைய விட்டாதான். அதுக்கு முந்தைய வெளியே வந்த கில்லியாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வெளியே வந்த போக்கிரியாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தழுவல் கதைகள் எல்லாமே பெரிய அளவில் வந்து வெற்றி அடையும். ஸோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் வெங்கட் பிரபு அவருக்கு இந்த ஜெமினி மேன் படத்தை கதையை வந்து சொல்லியிருக்கணும். ஜெமினி மேன் படத்து கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை சுட சொல்லி உத்தரவு கொடுப்பாங்க வில் ஸ்மித்துக்கு. அவரும் போய் ஒருத்தரை சுடுவார், அவர் இறந்துட்டார். ஆனால் சுடப்பட்ட ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆளாக இருப்பார். ஸோ அதனால் கடுப்பாகி அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு நம்ம will Smith. அவரை கொல்றதுக்காக ஒரு ஆள் அனுப்புகிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்கக்கூடிய will Smith. So ரெண்டு கதாபாத்திரங்கள் will Smith வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த படம் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த படம் நல்ல படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே போர் படம் தான். Will Smith பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஆக்ஷன் படங்கள்லாம் செமத்தியாக இருக்கும். பட் இந்த படம் ரொம்பவே சுறுசுறுப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். படம் அதர்வைஸ் பார்க்கறது நல்லாவே இருக்கு. ரெண்டு ரோலில் வந்து கலக்கியிருப்பார், அப்பா மகன் அப்படிங்கிற மாதிரி கதாபாத்திரங்களில் ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு பெரியவரும் ஒரு இளமையானவருங்கிற மாதிரி அந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. ஆங்கிலே அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். அவருடைய பழைய படங்களுக்கும் இந்த படங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகாது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே ஆம வேகத்தில் இந்த படம் போகும். ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதைக்கு ஏற்ற மாதிரி நிறைய நடிகர்களை போட்டிருக்கிறாங்க. கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள், பிரசாந்த் இருக்கிறாரு, பிரபுதேவா இருக்காரு, மைக் மோகன் இவர் இருக்கிறாரு. ஸோ நமக்கேற்ற மாதிரி பாடல்கள்லாம் வச்சுருப்பாங்க. நிச்சயமாக நகைச்சுவை இது இப்படி எல்லாமே கலந்து வந்துட்டு ஒரு பெரிய மசாலா மாஸ் படமாக நிச்சயமாக வெங்கட் பிரபு கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் இந்த படத்துடைய தழுவல் தானா இதுங்கிறது கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் சமீபத்தில் வெளியிட்ட போஸ்டரை பார்க்கும்போது ஒரு வயசான விஜயும் ஒரு இளமையான விஜயும் அட்டாச் பண்ணி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது இது ஜெமினி மேனா நிச்சயமாக இருக்கிறதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. பட் அதே கதை அப்படிங்கும்போது தமிழில் எடுத்து பண்ணும்போது நிச்சயமாக ஸ்க்ரீன் பிளேயில் பல பல சேஞ்சஸ் கொடுப்பாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்டான மசாலா படமாக நிச்சயமாக அது வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக விஜய்க்கு வந்துட்டு வெங்கட் பிரபு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த படத்தில் வந்து மைக் மோகன் ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு. யுவன் மியூசிக்கில் நிச்சயமாக வெற்றி பாடல்கள் வந்துட்டு அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லிட்டு போங்க.